ஓம் சரவணபவ. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, முத்தான செல்வக்குமரா சிந்தமகிழ்ந்து வா வா, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, முத்தான செல்வக்குமரா சிந்தமகிழ்ந்து வா வா. நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனம் நாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனம் நாடி வருகுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, முத்தான செல்வக்குமரா சிந்தமகிழ்ந்து வா வா, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, முத்தான செல்வக்குமரா சிந்தமகிழ்ந்து வா வா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா, அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முருகா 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 முருகா, வெற்றிவேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா வடிவேல் அழகா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, முத்தான செல்வக்குமரா சிந்தமகிழ்ந்து வா வா, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, முத்தான செல்வக்குமரா சிந்தமகிழ்ந்து வா வா, சிந்தை மகிழ்ந்து வா வா. ஓம் சரணம். ஓம் சரணம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.